திருக்குறள் என்ற சொல் திரு மற்றும் குறள் என்ற இரண்டு தனிப்பட்ட சொற்களாலான ஒரு கூட்டுச் சொல்லாகும். திரு என்பது தமிழில் மதிப்பையும் மேன்மையையும் குறிக்கும் ஒரு சொல். குறள் என்றால் குறுகிய, சுருக்கமான, அதாவது சுருக்கப்பட்ட என்று பொருள். தொல்காப்பியம் கூறும் இரு பா வகைகளான குறுவெண்பாட்டு மற்றும் நெடுவெண்பாட்டு ஆகியவற்றில் குறுவெண்பாட்டு தான் சுருங்கி குறள் பாட்டு என்றாகி பின்னர் குறள் என்றானது. அதாவது குறுகிய செய்யுள் என்பதே குறள். இப்பாடல்கள் அனைத்துமே குறள் வெண்பா என்னும் வெண்பா வகையை சேர்ந்தவை. இவ்வகை வெண்பாக்களால் ஆகிய தமிழின் முதல் நூலும் ஒரே பழைய நூலும் நம் திருக்குறள்தான். குறள் வெண்பாக்களால் ஆனமையால் குறள் என்றும் அதன் உயர்வு கருதி திரு என்ற அடைமொழியுடன் திருக்குறள் என்றும் பெயர் பெறுகிறது. மிரான் வின்சுலோவின் கூற்றுப்படி ஒரு இலக்கிய சொல்லாக குறள் என்பது ஈரடி கொண்ட முதல் அடியில் நான்கு சீர்களும் இரண்டாம் அடியில் மூன்று சீர்களும் உடைய ஒரு பாவகையை குறிக்கிறது. அறத்துப்பாலில் முன்னூற்றி எண்பது பாக்களும் பொருட்பாலில் எழுநூறு பாக்களும் காமம் அல்லது இன்பத்துப்பாலில் இருநூற்றி ஐம்பது பாக்களும் உள்ளன. ஒவ்வொரு பா அல்லது குறளும் சரியாக ஏழு சொற்களை கொண்டது. இச்சொற்கள் சீர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த நம் நாட்டின் தெய்வீக நூலான திருக்குறளை ஒவ்வொரு அதிகாரத்திலும் உள்ள ஒவ்வொரு குறளாகவும் அவற்றின் விளக்கமாகவும் நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் பல்வேறு வீடியோக்களில் கண்டு வருகிறோம் அல்லவா? நாம் இதுவரை முப்பது அதிகாரங்களில் உள்ள முன்னூறு குறட்பாக்களுக்கு விரிவுரையை பகிர்ந்துள்ளோம். இன்றைய காணொளி எண் நூற்றி ஐம்பத்தி மூன்றின் மூலமாக முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் வெகுளாமை, that is restraining anger என்ற தலைப்பில் உள்ள பத்து குறட்பாக்களின் மூலம் திருவள்ளுவர் மக்களுக்கு எவற்றையெல்லாம் கூறி வழி நடத்துகிறார் என்பதை காண்போம். வாரீர். குறட்பா எண் முன்னூற்றி ஒன்று. செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கின் என் காவாக்கால் என். சொல்லத்தகுந்த இடத்தில் காப்பவரே சினத்தை காப்பவர். சொல்ல செல்லத்தகாத இடத்தில் அடக்கினாலும் அடக்காவிட்டாலும் என்ன? பலிக்கும் இடத்தில் சினம் வராமல் காப்பவனே சினம் காப்பவன். பலிக்காத இடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? அதாவது எங்கே தன் கோபம் பலிக்குமோ அங்கே கோபம் கொள்ளாதவனே உண்மையாகவே கோபம் கொள்ளாதவன். பலிக்காத இடத்தில் கோபத்தை தடுத்து என்ன, தடுக்காமல் விட்டுத்தான் என்ன? தன் சினம் பலிதமாகும் இடத்தில் சினம் கொள்ளாமல் இருப்பவனே சினம் சினம் காப்பவன். பலிக்காத இடத்தில் சினத்தை காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? One should restrain his anger where He has a place to show anger. In such a place where he can't show his anger, what is the benefit for him whether he restrains his anger or not? Wherever one wants to show his anger, should not show it. And in the situation which doesn't need him to show anger, it doesn't matter if he shows it or not. குறட்பா எண் முன்னூற்றி இரண்டு. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனினும் தீய பிற. செல்லத்தகாத இடத்தில் சினம் தீமையானது. செல்லத்தகுந்த இடத்திலும் அதைவிட தீமையானது இல்லை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரிடத்திலும் சினத்தை விட தீமை வேறு இல்லை. அதாவது பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிட கேடு வேறொன்றும் இல்லை. Showing anger towards stronger people creates evils. Even showing the same anger towards the weaker section of people is still more bad, which also creates evils to him. Where one has a situation to show anger towards anyone who is stronger will create evils, and showing anger towards weaker sections of people is also very bad attitude, and it will also create more evils. குறட்பா எண் முன்னூற்றி மூன்று. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலேயே ஏற்படும். தீமை வருவது எல்லாம் கோபத்தால் தான். அதனால்தான் எவரிடமானாலும் சரி கோபம் கொள்வதை விட்டுவிடுக. யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சினமே தீய விளைவுகளுக்கு காரணமாகும். One should forget anger towards others soon, because that anger itself will yield many more evils. It is always better to control the anger and forget the wrong actions of others, as it will lead to further evils creating incidents. குறட்பா எண் முன்னூற்றி நான்கு. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. இன்பத்தையும் கொண்டாட்டத்தையும் கொன்றுவிடும் சினத்தை விட வேறு பகையும் உண்டோ? முகமலர்ச்சியையும் அகமலர்ச்சியையும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? அதாவது முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். The anger has a quality of destruction of both laughter in the face and the happiness in the mind. Is there any enemy other than this anger for a man in this world? There is no enemy other than anger in this world, which kills both laughter and happiness in one's face and inner mind.
குறட்பா எண் முன்னூற்றி ஐந்து. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னைத்தானே காத்துக்கொள்ள சினம் வராமல் காக்க வேண்டும். இல்லை என்றால் தன்னையே கொன்றுவிடும் சினம். ஒருவன் தன்னைத்தான் காத்துக்கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரே சினம் கொள்ளும். அதாவது ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தை கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். If one wants to safeguard and protect himself, he should not come out of his anger. He should come out of his anger. If he is not able to control his anger, that anger itself will kill him. Anger should always be controlled by anyone who wants to safeguard him. Otherwise, that anger itself will kill him. குறட்பா எண் முன்னூற்றி ஆறு. சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். சினம் என்ற தன்னை சேர்ந்தவரை அழிப்பது இனம் என்ற பெரிய கடலையே வற்றச் செய்துவிடும். சினம் என்னும் சேர்ந்தவரை அழிக்கும் நெருப்பு ஒருவனுக்கு இனம் என்ற இன்பத் தெப்பத்தையும் சுட்டழிக்கும். அதாவது சேர்ந்தவரை கொல்லி எனப்படும் கோபம் சேர்ந்தவரை மட்டுமன்று சேர்ந்தவருக்கு துணையாக இருப்பவரையும் எரித்துவிடும். சினம் கொண்டவரை அழிக்கக்கூடியதாக சினம் என்னும் தீயே இருப்பதால் அது அவரை மட்டுமின்றி அவரை பாதுகாக்கும் தோணி போன்ற சுற்றத்தையும் அழித்துவிடும். The anger which has a quality of killing the one who has will also kill the ones who are related to him. Anger will not only kill the ones who is using it often towards others, but it will also kill his relationship with others and even the ones who are related to him, that is சுற்றத்தார். குறட்பா எண் முன்னூற்றி ஏழு. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கை பிழையாதற்று. சினத்தை சிறந்ததாக எண்ணி போற்றுபவர் அடையும் கெடுதல் பூமியை கையால் அடித்து வலியால் துடிப்பதை போன்றது. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையிலிருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாக கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. நிலத்தை கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும். அதுபோலத்தான் சினத்தை பண்பாக கொண்டவன் நிலையும் ஆகும். When one beats the floor with his hands, his hands only will suffer from pain. As such, when one takes anger as the prime quality, will also suffer in his life. Where one takes anger as his regular nature without realizing its repercussions, it is like the pain of one's own hands while striking the floor. குறட்பா எண் முன்னூற்றி எட்டு. இணர் எரி தோய் வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவு கொள்ள வரும்போது சினம் கொள்ளாமல் இருப்பதே நல்லது. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினம் கொள்ளாதிருத்தல் நலம். பல சுடரை உடைய பெரு நெருப்பு நம்மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்கு செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. அதாவது தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவு கொள்ள வரும்போது சினம் கொள்ளாமல் இருப்பதே நல்லது. When one brings evils to the size of a bundle of fire to anyone, it should not be taken as a revenge by way of anger in return to them. Though anyone receives bundle of fire like evils, it is better not to take this in vengeance by not doing harm to them due to anger in return. குறட்பா எண் முன்னூற்றி ஒன்பது. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். உள்ளத்தால் சினம் கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாக பெற முடியும். ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளையெல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததையெல்லாம் உடனே அடைவான். One who is not having any anger in his mind will attain very soon whatever he wants in his life. If anyone is not having or showing any anger in his mind towards others, he will have the blessings of getting everything at once when he has a thought of it. குறட்பா எண் முன்னூற்றி பத்து. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரை போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவார். பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரை போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவை தவிர்த்தவர் போன்றவரே. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சிர சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். Those who have excessive anger in their mind are nothing but dead people. But those who are freed from this anger from their mind are the ones who are freed from their death. One who is always having anger is treated as dead, though he lives physically. But one who is received from anger, tot- relieved from anger, is totally treated as freed from death. That is like sannyasin, though death is unavoidable for him. நண்பர்களே, மேற்கூறிய குறட்பாக்களில் சினம் கொண்டவர்க்கு எத்தகைய தீமையெல்லாம் விளையும் என்பதை திருவள்ளுவர் மிக அழகாக கூறியுள்ளார். உண்மையில் சினம் கொள்பவர் கூட இத்தகைய திருவருவின் திருவள்ளுவரின் உரைகளை கேட்டு தன்னை திருத்திக் கொள்வர் என்பதில் ஐயமே இல்லை. எனவே நாமும் திருவள்ளுவர் கூறிய அறிவுரைகளின்படி நம் வாழ்க்கையை திறம்பட நடத்தி செல்ல சினத்தை தவிர்ப்போம் என்று கூறி காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.